அஞ்சு இண்டைக்காரு மொத்தம் பதினொன்று கட்டியிருக்கிறோம்.
கையை கொஞ்சம் கையை
இதில் மிஸ் ஆகிருக்கிறது வந்து தீவ பகுதி, வேலணை, ஊர்காவற்துறை, மற்றது நெடுந்தீவு, மற்றது கார்னர், இந்த நாலும் மிஸ் ஆகிட்டு அது நாளை கட்டுவோம்.
நெடுந்தீவு.
அதோட வலிகாமத்தில் தெற்கும் மேற்கும் இன்னும் போடல. அப்போ ஆறு எத்தனை மிஸ் ஆகி பதினொன்று போட்டோம் மொத்தம். பதினொன்று மாறும் பதினேழு ஆறு போடல, பதினொன்று போட்டோம்.
இப்போ கட்டுப்பணம் நேற்று சொல்லியிருந்தீங்க, காணா இருக்கேன்ட்டு. இப்போ கட்டுப்பணம் எல்லாம் கிடைச்சிதா? இப்போ வடகிழக்கில் போட்டியிடுறது சொன்னீங்க. இப்போ கிழக்கு மாகாணத்தில் எந்தெந்த இடம்?
கிழக்கு போட்டாச்சு. இப்போ கிழக்கு திருகோணமலையும் திருகோணமலை என்னோட மாதிரி பட்டினமும் சூழலும், ஓ அதுவும் போட்டாச்சு கிழக்கு.
பட்டினம் பட்டினம் சூழல்.
மற்றது இதுக்கு போடுறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ புதுக்குடியிருப்புக்கு நாலு மொத்தம், அதில் மூன்று போடுவோம். மற்றது மண் வவுனியாவில் அஞ்சில் அஞ்சு நினைக்கிறேன், அதில் மூன்று கட்டியாச்சு ஆல்ரெடி கட்டியாச்சு. மிச்சத்துக்கு காசுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். காசு முடிஞ்சு காசுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். ரெண்டு என்ன இல்லை, இது வவுனியா வடக்கும் மற்ற செங்கலடியும் செட்டிக்குளமும் அது ஓ ஜூசி, இந்த மூன்றும் போட்டுட்டோம். மிச்சம் என்ன ரெண்டு கிடக்கு, ரெண்டு மிஸ்ஸிங், ரெண்டு மிஸ்ஸிங்.
பட்லந்த ஒப்ப அறிக்கைகள் தொடர்பாக பாராளுமன்றத்தில் அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது.
ஓ
நீங்களும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற ரீதியிலே அந்த பட்லந்த அறிக்கை தொடர்பாக என்ன நிலைப்பாடு இருக்கு?
நான் எப்போ பாராளுமன்றத்தில் பேசிட்டேன், இப்போ சுத்த நிறையன்னு சொல்லிட்டேன். அதில் உண்மையாகவே என்ன நான் நினைக்கிறேன், இவ ஜேவிபி கொண்டு வரவே நான் நினைக்கிறேன். அந்த ரிப்போர்ட் ஏதோ மூன்று மொழியில மொழியாக்கம் செய்து கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கிறேன். அது ஒரு பிரச்சனையாக போகும். பொலிட்டிக்ஸ் தானே, போய் பிரச்சனையாக போகும்.
கடந்த காலங்களில் ஆட்சி அமைக்கப்பட்ட மாநகர சபையினுடைய முதல்வர்களுக்கும் உங்களுடைய முதல்வர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? எவ்வாறு ஆட்சி நகர்த்தப்படும் என எதிர்பார்க்க?
கடந்த காலத்தில் மாநகர சபையில் என்ன நடக்கிறன்றதே எங்களுக்கு உண்மையாகவே தெரியாது. இப்போ அதான் நடந்த ஏனென்றால் எவ்வளோ ஆசு வருது, எவ்வளோ போஸ் வருது போகுது, எங்கே காசு ஒதுக்கப்பட்டது ஒன்றுமே ஒரு தெரியும் தெரியாது. இந்த முறை யாழ்ப்பாணம் மட்டுமில்லை, எடுக்கிற நாங்கள் வெல் வெல்லுற சகல மாநகர சபை, பிரதேச சபை எல்லாத்துலேயுமே முழுக்களும் லைவ்ல வரும். அதாவது வந்து நடக்கிற மீட்டிங்ல இருந்து வார காசு, செலவழிக்கப்படுற காசு, போகிற காசு, அதை விட முக்கியமாக அங்கே இங்கே குப்பைகள் அதுகள் இருக்குன்னு சொன்னால் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு ஹோட்லைன் உண்டு. சகலதும் செய்வோம். உங்களுக்கு தெற்கில் போனால் தெரியும், இப்போ கொழும்புல ஒன்றுமே ரோட்டில் இருக்காது. இப்படி பேக்கெல்லாம் மாட்டுக்கழிவுகள் எல்லாம் கொண்டு கோயிலுக்கு முன்னால் இயலாது. ஸோ இப்போ இங்கே அப்படி ஒரு கலாச்சாரம் ஒன்று போய் கொண்டிருக்கு. அது சூப்பராக முக்கியமாக உங்களுக்கு எங்களோட இதில் போனீங்கன்னா தெரியும், இது எங்களுக்கு கிருசாந்திக்கு படுகொலை செய்யப்பட்ட என்னோட மாதிரி செம்மண்ணியா, ஓ அதுக்குள்ளே போனீங்கன்னா தெரியும், அந்த வயலுக்குள்ளே அந்த வயலோரங்கள் அதில் இதில் மருத்துவ கழிவுல இருந்து எல்லாமே போடப்பட்டிருக்கு.
செம்மணி.
நாங்கள் அந்த மாதிரியான எல்லாம் நேராக பொறுப்பு கூட இருக்கும். அதை ஏன் க்ளீன் பண்ணல? இப்போ உங்களுக்கு இந்தியாவில் அஞ்சு சந்தி அங்கெல்லாம் போனீங்கன்னா தெரியும் எப்படி இருக்கு அந்த ரோட்டு வழியெல்லாம். நான் வந்த ஒரு உடனே செய்யலை, வந்த ஒரு நாள் செய்யலாம். ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுப்பேன். அப்புறம் எங்கள்ட என்னோட இருக்கிறார்கள் எல்லாருக்குமே இந்த ஃபைபர் சிஸ்டம்ஸ்ல இருந்து கைசன் கைசார் எல்லாமே படிப்பிப்பேன். அதாவது வந்து இந்த குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்ன்றது வந்து துப்புரவாக இல்லை எங்கன்ற அது யாருக்குமே தெரியாது என்னென்று. அதில் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் அது மெயின்டைன் பண்ணோம். உங்களுக்கு தெரியும், அந்த கலர் கலர் பேக் வச்சு இங்கே பொலித்தீன் இங்கே இதில் வந்து உக்கக்கூடிய அப்படி போடுறது, அப்படி முழு விஷய சிஸ்டம் செய்வோம்னு நினைக்கிறேன். ஒரு மக்களோட ஒத்துழைப்பு இருந்தால் செய்வோம். அதோட முக்கியமாக இந்த வடிகால் அமைப்பு பிரச்சனை எல்லாம் இருக்குது. ஸோ இப்போ யாழ்ப்பாணத்தில் பெய்கிற தண்ணி ஓடுறதுக்கு இடம் இல்லை. நல்லூரில் தான் இப்போ ஆளும் பதிவு பண்ணபடியாக நல்லூரில் போய் தான் நிற்குது. நல்லூர்ல இருந்து முழு தண்ணியும் வந்து அங்கே கோப்பை பக்கம் போய் குளங்களுக்குள்ள போகிற மாதிரி செய்வோம். தண்ணி இந்தியாவில் ஓடி செய்வாங்க.
அஹ், நேற்று மாநகர சபையினுடைய அஹ், முதல்வர் வேட்பாளரை அறிவித்திருந்தீர்கள். அதே போன்று யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஏனைய நகர சபைகள் மற்றும் பிரதேச சபைகளினுடைய தலைவர்களை அறிவிக்க முடியும்.
ஓ ஒரு பிரச்சனை, நாங்கள் இந்த காமராயர் வரும் வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டோம். என்னென்றால் gowshalya அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். நான் எப்பயோ சொல்லியிருந்தேன் இப்போ. மற்றது தங்கச்சி அம்மா என்ன பேர் ஓ ஜோ ஓ ஜோகேஸ்வரி அவள் வந்து வல்வெட்டித்துறை போட்டிருக்கோம்.
வெள்ளத்துறை
பிராசனை வந்து பருத்தித்துறை பிரதேச சபைக்கு போட்டிருக்கிறோம். சாவச்சேரி மாநகர சபைக்கு சதீசனை போட்டிருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மற்றது எங்கள்ட ரெஜியை போட்டிருக்கிறோம் இது பிரதேச சபைக்கு.
பருத்தித்துறை பிரதேச.
மற்றது நல்லூருக்கு எங்கள்ட என்ன பேர் திலீப் அண்ணாவை போட்டிருக்கிறோம். வேறு மற்றது எங்கள்ட லட்சிகனை வந்து வலியாம் முழுக்க பொறுப்பாக போட்டிருக்கோம். அதில் வலியாம் தென் தென்மேற்கு அவர் பார்க்குறார்.
கொடியாத்துக்கு
மற்றது அந்த அண்ணன் ஓ கொடியாமத்துக்கு ஜெயதாஸ் போட்டிருக்கிறோம்.
கொடியாத்துக்கு ஜெகாது.
மற்றது இந்த மற்ற அண்ணன் வரங்க போயிட்டு நினைக்கிறேன். என்ன இன்னொரு ஆள் அது வலிகாமம் மேற்கல்ல ரச்சியம் ஓ மேற்கு போட்டிருக்கோம். என்னண்டாப்ப இந்த பிரதேச சபையில் ரன் பண்ணுறது சரியான ஈஸி. முக்கியமாக நான் எங்கண்ட ஆட்களுக்கு படிப்பிப்பேன். ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பிச்ச மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சிருக்கலாம் பெரிய பிரச்சனை உண்டு இங்கே. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃபைவ் இயர் சிஸ்டம் அல்லது ஒரு க்ளீனிங், அது இப்போ உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாண கழிவு எல்லாம் ஒட்டு இந்த ஓட்டு மடத்தில் போட்டு எரிப்பட்டு பிரச்சனை ஒன்று இருக்குது. அப்படி கழிவு முகாமத்துவம் சம்பந்தமாக முக்கியமான பிரச்சனை எடுக்கப்படும். அடுத்த நீர் வடிகால் அமைப்பு, அதுக்கு பிறகு இந்த அனுமதி இல்லாமல் கட்டப்படுற கட்டிடங்கள் எல்லாமே ரெகுலரைஸ் பண்ணி வந்த கம்ப்ளைண்ட் என்ன, அதுக்கு எடுக்கப்பட்ட ஆக்ஷன் என்ன எல்லாமே வெப்சைட்ல இருக்கும், பார்க்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு பச்சிலப்பள்ளி பிரைஸ்
அதையும் கழிவை பசலியாக்கலாம், பிளாஸ்டிக் போத்தல் தயாராக்கலாம்.
மற்றது பிளாஸ்டிக் போத்தல் எல்லாத்தையுமே நாங்கள் அந்த கழிவு முகாமத்துவத்தில் உக்கக்கூடிய பொருட்கள், உக்க உக்க முடியாத பொருட்கள், மற்றது சில பேருக்கு வேலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறோம். சில பேர் வெளிநாட்டிலேருந்து சொல்லியிருக்கோம் தாங்கள் அந்த ரீசைக்ளிங் பிளான்ஸ் கொண்டு வந்து போடுறோம்னு சொல்லியிருக்கணும். அப்போ அவை அப்படி போட்டுச்சுன்னா அதில் கன பேருக்கு வேலை வரும். அதுலேயே திருப்பி ரீசைக்கிள் பண்ணப்பட்டு சாமான் இப்போ அதுலேயே பார்த்தா தெரியும் அந்த அதில் போட்டு எரிச்சு விட்டாங்க. முன்னால் அப்படியானது நடக்கான்னு நினைக்கிறேன். ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது செய்யலாம்னு.
எப்போ வேட்புமனு தாக்கல் செய்ய போறீங்க?
இன்றைக்கு பத் பதினெட்டு அல்ல பத்தொன்பது நாளைக்கு தாக்கல் செஞ்சிருவோம். காசு கட்ட கட்டின கட்டின காசெல்லாம் கவர்மெண்ட் தாக்கல் செஞ்சிருவோம். மற்றது இப்போ யாழ்ப்பாணத்தில் ஆறு மிஸ்ஸிங், முல்லைத்தீவில் ரெண்டு மிஸ்ஸிங், ரெண்டு ஒன்று ஒன்று முல்லைத்தீவில் ஒன்று, வவுனியாவில் இந்த தெற்கு சிங்கள பிரதேச போட இல்லை, மற்ற வவுனியாவில் ஒன்று மிஸ்ஸிங். மற்றது மன்னார் இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை. மன்னார் தான் பிரச்சனையாக இருக்குது. மற்ற இடமெல்லாம் சரி.